வேலூர் மாவட்டத்தில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு கால் செய்து அரை மணி நேரத்திற்கு மேலாக வராததால் காரில் கொண்டு சென்ற முதியவர் அரசு மருத்துவமனையில் சேர்த்து சிறிது நேரத்தில் உயிரிழப்பு. இது குறித்து அப்பகுதி மக்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கேட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா கீழ் அரசம்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் பெரியசாமி, வயது எழுபத்தி ஐந்து. இவர் விவசாயம் செய்து வந்துள்ளார். பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை கீழ் அரசம்பட்டு பகுதியில் இருந்து அடுக்கம்பாறையில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதித்திருந்த தனது மருமகனை பார்க்க இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். அப்போது நெல்வாய் அருகே வந்து கொண்டிருந்த பெரியசாமிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகு அங்கிருந்த பொதுமக்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். ஆம்புலன்ஸ் வேலூரில் உள்ள சத்துவாச்சாரி பகுதியிலிருந்து நெல்வாய் வரும் வழியில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து இருப்பதால் அரை மணி நேரத்திற்கு மேலாக ஆம்புலன்ஸ் வராததால் அந்த வழியாக வந்த காரில் ஏற்றி அடுக்கம்பாறை மருத்துவமனையில் அனுமதித்தனர். அரசு மருத்துவமனையில் அனுமதித்து சிறிது நேரத்திலேயே விவசாயி பெரியசாமி என்பவர் உயிரிழந்தார். இது தொடர்பாக பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்ப்பு நாள் கூட்டத்தில் கணியம்பாடி, கீழ் அரசம்பட்டு, சாத்துமதுரை, சித்தேரி, பாகாயம் ஆகிய பகுதிகளில் விபத்துக்கள் நடைபெற்றால் சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலிருந்து ஆம்புலன்ஸ் வருவதற்கும் ஆம்புலன்ஸ் வராததற்குள் உடல்நிலை மிகவும் மோசமான நிலை ஏற்படுகிறது. இதனால் அந்த பகுதியிலேயே ஆம்புலன்ஸை நிறுத்தி வைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கினர். இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.